அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் தலைப்பு செய்திகள். மேலும் 103 குற்றவாளிகளுக்கு எதிராக சிவப்பு பிடியாணை, 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான சட்டவிரோத சொத்துக்கள் அரசுடைமை, குறைந்தபட்ச முத்திரை கட்டணம் இன்று முதல் 20 ரூபாவால் அதிகரிப்பு, போதைப் பொருளுக்கு அடிமையான சாரதிகளை சேவைக்கு இணைத்துக் கொள்ளும் பஸ் உரிமையாளர்களுக்கு போக்குவரத்து அமைச்சரினால் சிவப்பு எச்சரிக்கை. 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் முதல் போட்டியிலேயே இலங்கைக்கு வெற்றி. ஜப்பான் பொதுத் தேர்தலில் ஆளும் கட்சி வெற்றி. அவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். 2026 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணி தமது முதல் வெற்றியை பதிவு செய்துள்ளது. அயர்லாந்து அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் 20 ஓட்டங்களினால் இலங்கை அணி வெற்றி பெற்றுள்ளது.
Here we go.
Colombo R Premadasa மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற்றது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்புக்கு 163 ஓட்டங்களை பெற்றது.
Cracking. Oh, bowling.
Kusal Mendis 56 ஓட்டங்களையும் கமிந்து மெண்டிஸ் 19 பந்துகளில் 44 ஓட்டங்களை அதிரடியாக பெற்றனர்.
He had the lovely hit down the ground. Oh, another opportunity.
164 எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய அயர்லாந்து அணி 19.5 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து 143 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது.
Even with one leg, half the body working.
ஹரி டெக்கர் 40 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றார்.
Bowling, bullseye, that's it. Ireland.
பந்துவீச்சில் மகேஷ் தீக்ஷண மற்றும் வனிந்து ஹசரங்க ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினர்.
And it has been some fight. First with the bat and then with the ball.
இனி சில உள்நாட்டு செய்திகள். உள்நாட்டு தபால் கட்டணத்தில் இன்று முதல் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதற்கமைவாக 50 ரூபாவாக காணப்பட்ட குறைந்தபட்ச முத்திரை கட்டணம் தற்போது 70 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சாதாரண வியாபார கடித சேவைக்கான அடிப்படை நிறை 20 கிராமிலிருந்து 30 கிராம் வரை மாற்றப்பட்டுள்ளது. விளம்பர கடித விநியோக சேவைக்கான கட்டணமானது விநியோக வலயத்திற்குள்ளும் அந்த வலயத்திற்கு வெளியேயும் 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய விளம்பர கடிதம் அல்லது விளம்பர கடித பொதியின் அதிகபட்ச நிறை 100 கிராமிலிருந்து 120 கிராமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் வசிக்கும் குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக சர்வதேச போலீசார் ஊடாக 103 சிவப்பு பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன.
பல்வேறு நாடுகளுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள இணக்கப்பாடுகளுக்கு அமைவாகவும் விதிமுறைகளை பின்பற்றியும் இவர்களை இந்த வருடத்திற்குள் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்துள்ளார். இதனிடையே சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 3 குற்றவாளிகள் தற்போது நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் 120 லட்சம் ரூபாய் பெறுமதியான வாகனம், 180 லட்சம் ரூபாய் பெறுமதியான காணி, 200 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு உள்ளிட்ட சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ளவர்களின் 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டிராக்டரை பயன்படுத்தி கரை வலை இழுக்கும் நடவடிக்கைக்கு எதிராக அமுல்படுத்தப்பட்டுள்ள தடை தொடர்பில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கடற்றொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். குறித்த நடவடிக்கைகளுக்கு எதிரான மீனவர்கள் நீதிமன்றத்தை நாடியுள்ள நிலையில் இந்த வழக்கு எதிர்வரும் 27ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
டிராக்டரை பயன்படுத்தி கரைவலை இழுக்கும் செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு 6 மாத கால அவகாசம் வழங்கப்பட்ட போதும் அதற்கெதிராக மீனவர்கள் நீதிமன்றத்தை நாடியமையினால் நீதிமன்ற உத்தரவின் ஊடாக இந்த பிரச்சினையை தீர்க்க முடியும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
2015 2020 අතර කාලය තුල ධීවර අමාත්‍යවරයා විසින් සටහන් කළ එක පාවිච්චි කරලා ට්‍රැක්ටර් යොදා මාදල් ධීවර කර්මාන්තයේ යෙදීමට කණ්ඩායමක් සඳහා අවසර දීලා තියෙනවා.
2015 2020 ஆண்டு காலப்பகுதியில் அப்போதைய மீன்பிடி அமைச்சரால் ஒரு குறிப்பு இடப்பட்டுள்ளது. அதாவது விஞ்ச் இயந்திரம் மற்றும் டிராக்டர்களை பயன்படுத்தி கரைவலை மீன்பிடியில் ஈடுபட ஒரு குழுவினருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
ඒ දීලා තියෙනවා තාවකාලික අවසරයක් ලබා දීලා තියෙනවා. එතකොට ඒ අවසරය එවකට ඇමතිවරයා ලබා දීලා තියෙන්නේ කිසිදු ශක්‍යතා අධ්‍යයනයකින් තොරව, ඒ වගේම පරිසර ඇගයීමකින් තොරව තමයි ලබා දීලා තියෙන්නේ ඒ පිළිබඳව.
அது ஒரு தற்காலிக அனுமதியாகவே வழங்கப்பட்டுள்ளது. அப்போதைய அமைச்சர் அந்த அனுமதியை எந்தவிதமான சாத்தியக்கூறு ஆய்வுகளோ அல்லது சுற்றுச்சூழல் மதிப்பீடுகளோ இன்றி வழங்கியுள்ளார்.
ඒ පිළිබඳව අපිට විශේෂයෙන්ම මාදල් ධීවර කර්මාන්තයේ නියුක්ත පිරිසගෙන් බහුතර මාදල් ධීවර කාර්මිකයන් පිරිසක් අපිට ඉදිරිපත් කරා.
இது தொடர்பில் கரைவலை மீன்பிடியில் ஈடுபடும் பெரும்பான்மையான மீனவர்கள் எமக்கு கருத்து தெரிவித்தனர். இதில் ஒரு பிரச்சனை இருப்பதால் சம்பந்தப்பட்ட இரண்டு தரப்பினரும் இணைந்து கலந்துரையாடி இதனை செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றனர்.
මේකේ ගැටලුවක් තියෙන නිසා මේ සම්බන්ධව අදාළ පාර්ශ්ව දෙක එකතු වෙලා සාකච්ඡා කරලා මේ කටයුත්ත කළ යුතුයි කියලා.
சாதாரணமாக கரைவலை தொழிலில் ஈடுபடுபவர்கள் சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தையே கைகளால் இழுப்பார்கள்.
දැන් අපි දන්නවා මාදල් ධීවර කර්මාන්තයේ නියුතු අය සාමාන්‍ය කිලෝමීටර් එකහමාරක වගේ දුරක් තමයි අතින් අදින්නේ මේ මාදල්.
ஆனால் விஞ்ச் மற்றும் டிராக்டர்களை பயன்படுத்தும் போது அதனை விட அதிக தூரம் இழுக்க முடிகிறது.
නමුත් මේක වින්ච් එක පාවිච්චි කිරීම, ට්‍රැක්ටරේ පාවිච්චි කරන තුන ඊට වඩා විශාල දුරක්, ඒ වගේම යට තියෙන බරක් සහිත වැදෙනකොට මේ එක්තරා පැත්තකින් බොටම් ට්‍රෝලිං ක්‍රමයක් කියන එක අදහස් කරා.
அத்துடன் பாரதூரமான வலைகளை கடலின் அடிவாரத்தை தொட்டு இழுக்கும் போது இது ஒரு வகையில் இழுவை மடி முறை போன்றது என்ற கருத்தை முன்வைக்கப்பட்டது.
නමුත් අපි ඒ සම්බන්ධව තමයි මේ සම්බන්ධ පරීක්ෂණය පවත්වන තෙක් අපි මාස 6ක් කාලයක් දුන්නා.
எனவே இது தொடர்பில் விசாரணைகள் முடியும் வரை 6 மாத கால அவகாசம் வழங்கினோம்.
මාස 6ක් කාලය දුන්නාන් පස්සේ මේක නතර කරන්න අපි ඉන් අනතුරු ඔවුන්ට අදාළ ක්‍රමවේදයකට අපි යොමු කරන්නම් කියලා.
அந்த 6 மாதங்களின் பின்னர் இதனை நிறுத்துமாறும் பின்னர் அவர்களுக்கு பொருத்தமான முறையொன்றை அறிமுகப்படுத்துவோம் என்றும் கூறினோம். ஆனால் அந்த காலப்பகுதியில் அவர்கள் நீதிமன்றத்தை நாடியிருந்தனர்.
නමුත් ඒ කාලය තුල ඔවුන් ඊට පස්සේ මේක අධිකරණ ක්‍රියාමාර්ගයට ගියා.
தற்போது இந்த விவகாரம் நீதிமன்ற விசாரணையில் இருக்கின்றது.
දැන් මේ ක්‍රියාවලිය තියෙන්නේ අධිකරණයේ විභාග වෙමින් පවතින ක්‍රියාවලිය.
இது தொடர்பான வழக்கு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
ඒකට අදාළ අධිකරණ ක්‍රියාවලිය අදාළ නඩුව විභාගයට ගැනෙනවා පෙබරවාරි මාස 27.
நாம் இது தொடர்பாக விளக்கம் அளிக்கும் போதே அல்லது வியாக்கியானம் கொடுக்கும் போதோ அது நீதிமன்ற செயற்பாட்டில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் தற்போதைக்கு அது தொடர்பான கலந்துரையாடல்களை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளோம்.
මෙයට අදාළව අපි මේ කටයුත්ත කරනකොට, මේකට අදාළ කරුණු පැහැදිලි කිරීම කරන විට, මේකට විවිධාර්ථකථනයක් දෙන විට ඒ අධිකරණ ක්‍රියාවලියට ඒක කිසියම් විදිහක අනියම් බලපෑමක් බැවින් මේ කාලය තුල අපි ඒ සාකච්ඡා ක්‍රියාත්මක කරන්න අපි අමාත්‍යාංශ වශයෙන් අපි කටයුතු කරනවා.
எனவே நீதிமன்றம் வழங்கும் தீர்ப்பின் அடிப்படையில் அமைச்சின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க நாம் தீர்மானித்துள்ளோம்.
இதனிடையே டிராக்டரை பயன்படுத்தி கரைவலை இழுக்கும் நடவடிக்கைகளுக்கு எதிராக அமல்படுத்தப்பட்டுள்ள தடையை நீக்குமாறு கோரி மீனவர்கள் ஆரம்பித்துள்ள சத்தியாகிரக போராட்டம் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அலுவலகத்துக்கு முன்பாக இந்த சத்தியாகிரக போராட்டம் இடம்பெறுகின்றது. விஞ்ச் இயந்திரத்தை பயன்படுத்தி டிராக்டரின் உதவியுடன் கரைவலையை இழுப்பதற்கு தடை விதித்து அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானத்திற்கு எதிராக கடந்த 5ஆம் தேதி ஜனாதிபதி அலுவலகத்துக்கு முன்பாக உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. குறித்த பிரச்சினைக்கு உரிய தீர்வு வழங்கப்படாமையினால் மீனவர்கள் தமது உண்ணாவிரத போராட்டத்தை சத்தியாகிரகம் வரை முன்னெடுத்துள்ள நிலையில் தொடர்ந்தும் ஜனாதிபதி அலுவலகத்துக்கு முன்பாக இருக்கின்றனர்.
முச்சக்கர வண்டி, பாடசாலை சேவை மற்றும் அலுவலக சேவைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டமூலம் எதிர்வரும் நாட்களில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. முச்சக்கர வண்டி, பாடசாலை சேவை மற்றும் அலுவலக சேவைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டமூலம் எதிர்வரும் நாட்களில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் முச்சக்கர வண்டிகள், பாடசாலை சேவை மற்றும் அலுவலக சேவைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான இயலுமை ஏற்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். ஒழுங்கு விதிகளை தயாரிப்பதற்கான அனுமதி தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப் பொருளுக்கு அடிமையான சாரதிகளை சேவைக்கு இணைத்துக் கொள்ளும் பஸ் உரிமையாளர்களுக்கு எதிராக போக்குவரத்து அமைச்சரினால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள சாரதிகளை பஸ் சேவையில் இணைத்துக் கொள்ளும் பஸ் உரிமையாளர்களின் வாகன அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் போதைப் பொருளுக்கு அடிமையான சாரதிகளை சேவையில் ஈடுபடுத்தக்கூடாது என அமைச்சர் பஸ் உரிமையாளர்களுக்கு அறிவித்துள்ளார்.
கொழும்பு ஹுணுபிட்டிய கங்காராமே விகாரையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள புனித சின்னங்களை தரிசிப்பதற்காக நாட்டின் நாற்திசைகளில் இருந்தும் பொதுமக்கள் தொடர்ச்சியாக வருகை தந்த வண்ணம் உள்ளனர்.
இந்தியாவின் குஜராத்தில் உள்ள தேவ்னிமோரி தொல்பொருள் தளத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட புத்த பகவானின் புனித சின்னங்கள் கொழும்பு ஹுனுப்பிட்டிய கங்காராமய விகாரையில் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டுள்ளன. இந்த புனித சின்னங்கள் இந்தியாவிலிருந்து வேறொரு நாட்டுக்கு கொண்டு வரப்படும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். நாளை மறுதினம் காலை 7 மணி வரை 24 மணித்தியாலங்களும் புனித சின்னங்களை வழிபடுவதற்கான வாய்ப்பு பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் முன்வைக்கப்பட்ட விசேட கோரிக்கைக்கு அமைவாக இந்த புனித சின்னங்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன.
ஜப்பான் பொது தேர்தலில் பிரதமர் தலைமையிலான ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சி அமோக வெற்றி. பிரித்தானிய பிரதமர் அலுவலக பிரதானி தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். யுரேனியம் செறிவூட்டலை ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு. இவை தொடர்பான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
ஜப்பான் பொதுத் தேர்தலில் பிரதமர் சனே டக்காச்சி தலைமையிலான ஆளும் சுதந்திர ஜனநாயக கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ளது. ஜப்பான் பாராளுமன்ற கீழ் சபையில் உள்ள 465 ஆசனங்களுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. இந்நிலையில் உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் இதுவரையில் வெளியிடப்படாத நிலையில் பிரதமர் சனே டக்காச்சி தலைமையிலான ஆளும் சுதந்திர ஜனநாயக கட்சி 352 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனூடாக ஜப்பான் பாராளுமன்ற பிரதிநிதிகள் சபையில் ஆளும் கட்சி பெரும்பான்மையை பெற்றுள்ளது. கடந்த அக்டோபரில் 64 வயதான சனே டக்காச்சி ஜப்பானிய வரலாற்றில் முதல் பெண் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டார். தனது ஆதரவு மற்றும் கட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் சில மாதங்களுக்கு முன்னதாக அந்த நாட்டின் பாராளுமன்றத்தை கலைத்து தேர்தலை அறிவித்தார். தேர்தல் வெற்றியினை தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமெரிக்க திரைசேரியின் செயலாளர் ஸ்காட் பெசன்ட் ஆகியோர் ஜப்பான் பிரதமருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நேற்று ஜப்பானில் கடும் பனிப்பொழிவு நிலவிய நிலையில் மக்கள் வாக்களித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பனிப்பொழிவு காரணமாக நேற்று மாத்திரம் 54 விமானங்கள், 37 ரயில் சேவைகள் மற்றும் 58 பயணிகள் படகு சேவைகள் ரத்து செய்யப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானிய பிரதமர் அலுவலக பிரதானி மோகன் மெக்ஸ்வீனி தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமரின் பதவிக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பிரித்தானிய அரசியலில் பிரபல நபரான பீட்டர் மண்டேல்சனை அமெரிக்காவிற்கான பிரித்தானிய தூதுவராக நியமித்தமை இந்த நெருக்கடிக்கு காரணமாக அமைந்துள்ளது. பீட்டர் மண்டேல்சன் பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் நெருங்கிய நண்பர் என்பது தெரிய வந்துள்ள நிலையில் அவர் பதவி விலகியுள்ளார். பிரித்தானிய பிரதமரும் தொழிலாளர் கட்சியும் அவரை பிரித்தானிய தூதுவராக தெரிந்தே நியமித்ததற்காக கடுமையான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். பீட்டர் மண்டேல்சனை தூதுவராக நியமிப்பது தொடர்பில் ஆலோசனையை தாம் வழங்கியதாகவும் அதற்கான முழு பொறுப்பினையும் தாம் ஏற்பதாக தெரிவித்து அவர் தனது பதவியை ராஜினாமா செய்வதாகவும் பிரித்தானிய பிரதமர் அலுவலக பிரதானி மோகன் மெக்ஸ்வீனி தெரிவித்துள்ளார். யுரேனியம் செறிவூட்டலை ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தம் மீது போர் தொடுத்தாலும் யுரேனியம் செறிவூட்டல் மற்றும் அணுவாயுத திட்டத்தை கைவிடப் போவதில்லை என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்துள்ளார். அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான கப்பல்கள் தமது பிராந்தியத்திற்கு அருகில் நிலைநிறுத்தப்பட்டிருந்தாலும் தாம் அதற்கு அஞ்சப் போவதில்லை எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தில் பாரியளவு முதலீட்டை மேற்கொண்டுள்ளதாகவும் யாருடைய தேவைகளுக்காகவும் அதனை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அப்பாஸ் அரக்சி தெரிவித்துள்ளார். ஈரான் அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் நேர்மறையான முறையில் நிறைவடைந்ததாக ஈரான் அறிவித்திருந்த சூழலில் வெளிவிவகார அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முதல் சுற்று பேச்சுவார்த்தை ஓமானின் மஸ்கெட்டில் நடைபெற்றது. பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்க பிரதிநிதிகள் யுரேனியம் ஆய்வு மற்றும் அதன் செறிவூட்டலை நிறுத்துமாறு ஈரானிடம் கோரிய போதிலும் ஈரான் அதனை நிராகரித்தது. தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே மற்றும் ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. ஆனால் இன்னும் திகதி நிர்ணயிக்கப்படவில்லை. அந்த செய்தி அறிக்கையுடன் நமது காலை நேர பிரதான செய்திகளை நிறைவு கொண்டு வருகின்றோம். மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.